நேத்து வந்தே பாரத்தில் திருச்சிக்கு போயிட்டு இருந்தேன். ஜன்னலோர சீட், நீல வானம், கருமேக கூட்டம், உயிர்த்துளியா சின்ன சின்ன மழைத்துளி, நடுவுல அழகா அற்புதமா அரிதா ஒரு வானவில். அந்த வானவில்ல பார்க்கும்போது நோவா காலத்துல உள்ள பெருவெள்ளமும் நோவாவோடு கர்த்தர் இந்த பூமியை குறித்து பண்ணின உடன்படிக்கையும் எனக்கு ஞாபகத்துல வந்தது. ஒரே நேரத்துல வெயிலும் மழையும் பெய்யும் போதுதான் வானவில் தோன்றும். ஏன்னா இந்த சூரியனுடைய ஒளி மழைத்துளி வழியா உள்ள நுழையும் போது ஒளி சிதறல் அல்லது ஒளி விலகல் ஏற்பட்டு தான் இந்த வானவில் தோன்றுது. இந்த சூரியனுடைய ஒளியை நமக்கு ஒயிட் கலர்ல தான் தெரியும். ஆனா இந்த சூரிய ஒளிங்கிறது 7 வண்ண கலவை. ஒவ்வொரு நிறமும் வெவ்வேறு கோணத்துல விழுந்து மழைத்துளிக்குள்ள பிரதிபலிக்கிறதுனால தான் அந்த வானவில் 7 வண்ணங்கள் உடையதா இருக்கு. சின்ன பிள்ளைகள்ல நம்ம ஸ்கூல்ல அந்த வண்ணங்களை நாம நினைவுல வைக்கணுங்கிறதுக்காக விப்ஜிஆர் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, அதுதான் விப்ஜிஆர். அதாவது இந்த வானவில் வந்து அரை வட்டம் அல்லது வளைவு போல நமக்கு தெரியும். ஆனா அது நாம பார்க்குற பிக்சர் தான். வானவில்ங்கிறது ஒரு முழு வட்டம். அடிவானம் கீழ்ப்பாதியை வெட்டுறதுனால முழு வடிவத்தையும் நம்மால பார்க்க முடியாது. கொஞ்சம் போதுமான உயரத்துல பறந்து போயிட்டு இருந்தோம்னா முழு வானவில்லையும் நம்ம பார்க்கலாம். இந்த அழகான வானவில் எனக்கு ஆன்மீகத்தை மட்டுமல்ல, அறிவியலையும் ஞாபகப்படுத்தியது.